எல்லாரும் உங்களுக்கு சுகமான இருக்கையில் அமர்ந்து கொள்ளுங்கள். Chin mudra in both hands. உங்கள் தொடைகளில் வைத்து கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். கிரியா பாபாஜி மந்திரம் 3 தரம். மூச்சை நன்றாக எடுத்து ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். கிரியா பாபாஜி நம ஓம். கிரியா பாபாஜி நம ஓம். மெதுவாக உங்கள் உள்ளங்கைகளால் கண்களை மூடி கண்களை திறந்து இருட்டை நன்கு அவதானித்து மெதுவாக கைகளை கொணர்ந்து கைகளை நன்றாக தேய்த்து உங்கள் முகத்தை மசாஜ் பண்ணிக்கொள்ளுங்கள். மெதுவாக தடாசன நிலைக்கு வாருங்கள். மூச்சை நன்றாக உள்ளெடுத்து மெதுவாக விட்டுக்கொள்ளுங்க. முதலாவது வணக்காசனம். கால்கள் ஒட்டி வலக்காலை பின்புறமாக வைத்து முழங்காலுக்கு வந்து இடது காலை பின்பக்கமாக வைத்து கைப்பாதத்தை நிலத்தில் ஊன்றி நெற்றியை நிலத்தில் ஊன்றி கைப்பாதங்களை பின்பக்கமாக வைத்து அஞ்சலி முத்திரை தலைக்கு மேலாக கொணர்ந்து அஞ்சலி முத்திரை. மெதுவாக கால்களை தூக்கிக் கொள்ளுங்கள். கிரியா பாபாஜி மந்திரம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். மெதுவாக கால்களை கீழே கொணர்ந்து கைகளை உடம்புக்கு பக்கவாட்டில் வைத்து திருப்ப கைப்பாதங்களை தோள் மூட்டுக்கரையில் கொணர்ந்து அழுத்தி மெதுவாக தலையை தூக்கி கொள்ளுங்கள். மெதுவாக தலையை தூக்கிக் கொள்ளுங்கள். இடது கால்களை வைத்து வலது கால் தடாசன நிலைக்கு வாருங்கள்.
மூச்சை நன்றாக இழுத்து வெளியால விடுங்கோ. சூரிய நமஸ்காரம். மூச்சோட கைகளை மெதுவாக தூக்கி தலைக்கு மேலே கொண்டு வாங்க. சகஸ்டானம். கிரியா பாபாஜி மந்திரம். மூச்சை நன்றாக இழுத்து ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். ஆக்ஞா நெற்றி பொட்டருகில் ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். விசுக்தி தொண்டை. ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். அநாகதம் இருதய சென்டர். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். மணிப்புரம் வயிற்று சென்டர். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். கால் பாதங்கள் ஒட்டி வலது காலை பின்னால் வைத்து முழந்தாள் இருக்கைக்கு வாருங்கள். கைகளை தலைக்கு மேலே தூக்கி ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். வணக்காசனம்.
ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.
மெதுவாக கால்களை கீழே போட்டு கைப்பாதங்களை ஊன்றி மேலே வந்து வலது முழங்கால் முன்னுக்கு இடது கால் பின்னுக்கு நன்றாக இழுத்து நல்லா உடம்பை இழுத்து மேலே அண்ணாந்து பார்த்து கொள்ளுங்கள். நன்றாக தலையை தூக்கி ஓம் கிரியா பாபாஜி நம மலையாசனம். கால் பாதங்கள் நிலத்தில் நன்றாக படிந்திருக்கட்டும்.
ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.
ஸ்லோலி பாம்பாசனம்.
அண்ணாந்து பார்த்துக்கொள்ளுங்க மெதுவாக. கால்கள் ரெண்டு முட்டி இருக்கட்டும் பின்னுக்கு. ஓம் கிரியா பாபாஜி நம. இன்வெர்டர் டி போச்சு. அடுத்தது பாம்பாசனம். மற்ற ஆசனத்துக்கு போங்க. ஓம் கிரியா பாபாஜி நம. 5 நிமிடம் அல்லது 2 நிமிடம் அந்த ஆசனத்தில் இருந்து கொண்டு நன்றாக மூச்சை இழுத்து மெதுவாக விட்டுக்கொள்ளுங்கள். திருப்ப பாம்பாசனம். ஓம் கிரியா பாபாஜி நம. மலையாசனம்.
ஓம் கிரியா பாபாஜி நம.
இடது முழந்தாளை முன்னுக்கு வைத்து வலது காலை பின்னால் வைத்து மேலே பாயுங்க. ஓம் கிரியா பாபாஜி நம. மெதுவாக முழங்காலுக்கு வந்து கைகளை தலைக்கு மேல் கூப்பிக் கொள்ளுங்கள். சஹஸ்தானம். ஓம் கிரியா பாபாஜி நம. அநாகதம், ஹார்ட் சென்டர். ஓம் கிரியா பாபாஜி நம. விசுக்தி, த்ரோட் சென்டர். ஓம் கிரியா பாபாஜி நம. ஓம். ஆக்ஞா, ஃபோர்ஹெட் சென்டர். கைகளை நன்றாக கூப்பிக்கொள்ளுங்க. கிரியா பாபாஜி நம. சஹஸ்தானம். ஓம் கிரியா பாபாஜி நம. கால்பாதங்களை ஒன்றாக்கி வலஞ்சுழியாக சுத்தி சூரிய பாடலை பாடுவோம். தீபம் ஜோதி பரப்ரமம் தீபம் சர்வதமோபகம் தீபன சத்யதே சர்வம் ஞாயிறு தீபம் நமோஸ்துதே காலை தீபம் நமோஸ்துதே
உச்சி தீபம் நமோஸ்துதே. சன்ய தீபம் நமோஸ்துதே. நீசி தீபம் நமோஸ்துதே. அன்பு தீபம் நமோஸ்துதே. அஹிம்சை தீபம் நமோஸ்துதே. ஆசன தீபம் நமோஸ்துதே. பிராண தீபம் நமோஸ்துதே. தியான தீபம் நமோஸ்துதே. ஞான தீபம் நமோஸ்துதே. மந்திர தீபம் நமோஸ்துதே. பக்தி தீபம் நமோஸ்துதே. பாபாஜி தீபம் நமோஸ்துதே. அன்னை தீபம் நமோஸ்துதே. அம்மன் தீபம் நமோஸ்துதே. யோக தீபம் நமோஸ்துதே. யோகியார் தீபம் நமோஸ்துதே. பைனன் சித்த தீபம் நமோஸ்துதே. துளசி தீபம் நமோஸ்துதே. மங்கள தீபம் நமோஸ்துதே. சாந்தி தீபம் நமோஸ்துதே.
மூச்சை நன்றாக இழுத்து கைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள்.